அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு இஸ்லாம் பெண் கிடையாது. என்னோட பேர் வந்து வெண்ணிலா. இஸ்லாமிய பெண்கள் வந்து மொட்டை அடிக்கக்கூடாது, பச்சை குத்துனா அவங்கள சபிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளே இஸ்லாத்தில் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் பச்சை குத்துறாங்க. பட் அவங்க இஸ்லாமிய பெண்கள் கரெக்டாக மார்க்கத்தை ஃபாலோ பண்ணலைன்னு அர்த்தமா?
சகோதரி வெண்ணிலா அவங்க வந்து ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இஸ்லாத்துல மொட்டை அடிப்பது, பச்சை குத்துவது தடை செய்யப்பட்டிருக்குது. என் கூட உள்ள நண்பர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, அந்த மாதிரி பச்சை குத்துனதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், அவங்க இஸ்லாத்தை கடைபிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த மட்டும் அது ஒரு மார்க்கம் தான், அது ஒரு மதம் கூட சொல்ல முடியாது. ஏன்னா மனித சமுதாயத்தில் உள்ள அனைத்து அம்சங்கள் குறித்தும் இஸ்லாத்துல இருக்குது. எல்லாம் எதை கேட்டாலும் இஸ்லாத்துல என்ன செய்ய முடியும், பதில் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா மனிதர்கள் வாழ்வதற்குண்டான எல்லா விதமான வாய்ப்புகளையும் முறைப்படுத்தி தந்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். இப்ப இஸ்லாம் வந்து பச்சை குத்துவதை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், பச்சை குத்தக்கூடாது, பற்களை தீட்டக்கூடாது, ரோமங்களை அகற்றக்கூடாது. இதெல்லாம் வந்து கடவுளுடைய பார்வையில ஒரு சபிக்கக்கூடிய ஒரு காரியம் அது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப பச்சை குத்துறது வந்து இஸ்லாமியர்கள் நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான ஆட்கள் பச்சை குத்த மாட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை குத்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்து ரோமங்களை அகற்றிட்டு அதுல மை போடுவாங்கல்ல, அதுவும் செய்யக்கூடாது, அதனால அதையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத விளங்கி வச்சிருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை குத்துவதை தடுத்தார்கள் என்பது அந்த காலத்துல இருந்திருக்கு பாருங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலேயே இந்த பச்சை குத்துற பழக்கம் வந்து இருக்கிறது. அப்ப அதை தடுத்தார்கள் என்று சொல்ல செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஆனா நீங்க பச்சை குத்துறது பாத்தீங்கன்னு சொன்னா, சரி பச்சை குத்துனா நல்லா தானே இருக்கும். சில பேர் என்ன செய்றாங்க, டிராயிங் மாதிரி வரைஞ்சி உடம்பெல்லாம் ரொம்ப ஒரு வேற மாதிரி கொண்டு வந்து அது பெரிய பெரிய குத்துச்சண்டை வீரர்கள், உலகத்துல பிரபல்யமானவர்கள் எல்லாம் இன்றைக்கு பச்சை குத்துவதை ஒரு பெரிய நிலையில ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல நேரடியாக சில கருத்துக்களை சொல்லியிருக்கப்படாது. ஆனால் ஆய்வின் அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் சொன்ன அந்த கருத்து சிறந்தது என்று சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த பச்சை குத்துறதே எடுத்துக்காங்களேன். பச்சை குத்துறதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், பச்சை குத்துவதனால் நன்மையா கெட்டதா என்று மருத்துவர்களிடத்துல போய் கேட்டால் தெரியும். அது ஆய்வாளர்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, பச்சை குத்துறவர்களுக்கு கேன்சர் பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறான். அதாவது உடம்புல நம்ம பச்சை குத்துறதுனால என்னன்னு சொல்லி இப்ப தெரியாது. இப்ப நம்ம பச்சை குத்துறாங்க, இளமை வயதுல பச்சை குத்துகிறார்கள். பல ஆண்டுகள் ஆன பிறகு என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த செல்லு இருக்குல்ல, செல்லுக்குள்ள வந்து என்ன செய்யறாங்க, ஒரு கெமிக்கலை தானே உள்ள தள்ளுறாங்க. இந்த உடம்புல உள்ள செல்லு, அந்த செல்லு உள்ள என்ன செய்யறாங்க, அந்த செல்லை பாதிப்பை ஏற்படுத்தி தான் என்ன செய்யறாங்க, அதுக்குள்ள கொண்டு போய் அந்த பச்சையோ இல்ல வேற வேற கலர்லயோ என்ன செய்யறாங்க, குத்தப்படுகிறது. அது கேன்சரை உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடம்புக்கு கெடுதியை ஏற்படுத்த எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு நமக்கு என்ன இல்லை, ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா நம்முடைய இந்த உடம்பு என்பது நம் மேனி நம்ம சொன்னா கூட உண்மையிலே இது நம் மேனி கிடையாது. உண்மை தானே? என் உடம்பு தான், என் கை தான், என் கால் தான் நம்ம சொல்றோம். ஆனா உண்மை அப்படியா? யோசிச்சு பாருங்க. கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு மேனி, அப்படிதானே? இப்ப இந்த கடவுள் கொடுத்த இந்த மேனியை நாம காயப்படுத்தினால் கடவுள் கேட்பாரா இல்லையா? கேட்பாரா இல்லையா? நம்முடைய உடம்பை நீங்க உதாரணத்துக்கு பிளேடை வச்சு அறுக்கிறோம், கடவுள் கேட்பாரா கேட்க மாட்டாரா? பிளேடை வச்சு கண்டிப்பா கேட்பாரா இல்லையா? கடவுள் கேட்பாருல்ல. அப்போ நம்ம கையை வெட்டணும்னா அரசாங்கமே கேட்கும், ஜெயில தூக்கி போட்டுரும். என் கை தானே, நான் வெட்டுறேன்னு வெட்ட முடியுமா? என் கை தான். ஆனாலும் இது வந்து வெட்டுவதற்குண்டான ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது. தற்கொலை செய்யறவன நம்ம பிடிச்சிட்டாங்கன்னு வைங்க, பெரிய மே இதுல ஏத்து ஏறுவான். நான் டவர்ல ஏறி தற்கொலை பண்றோம், நான் கீழே இருந்து ஐயா இறங்குப்பா இறங்குப்பாம்பாங்க. இறங்கினோடனே குமுறு குமுறுன்னு குமுறுவாங்க. ஏன் குமுறுறாங்க? ஏன் ஜெயில கொண்டு போடுறாங்க? அவன் உடம்பு தானே, அவன் தானே தற்கொலை பண்றான்னா கூட விடாது, அரசாங்கம் விடாது. அது மாதிரி தான் நம்முடைய உடம்பு என்பது நமக்கு சொன்னா கூட அது கடவுளால் நமக்கு தரப்பட்ட ஒரு உடலை காயப்படுத்துவதற்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. பச்சை குத்துவது என்பது உடம்பை காயப்படுத்துதல் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயமா. அடுத்து என்ன தெரியுமா, நீங்க பச்சை குத்துனீங்கன்னு வைங்க, ஒரு காலகட்டத்தில் அது ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்தா கூட காலத்துக்கு அது அப்படி இருக்காது. நீங்க பச்சை குத்துனவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னு சொல்லுவாங்க, ஆசிட் ஊத்தி அதை அழிச்சிடலான்னு பாக்குறேன், நான் மாலான்னு எழுதுனேன், கமலான்னு எழுதுனேன், ரவின்னு எழுதுனேன், அவன் எழுதுனேன், இவனு என்னென்னமோ எழுதி யாரைய பேரே எழுதியிருப்பாங்க. எழுதிட்டு வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த கோபம் எதுல வருது? அந்த பச்சை மேல வருது, அவன் உடம்பு மேல வருதா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு என்னது கோபம் வந்து ஆசிட்டை ஊத்தி அதை நாசம் பண்றான். நல்ல உடம்பை, இறைவன் கொடுத்த உடம்பை தாய் தந்தை அந்த உடம்பின் மீது எவ்வளவு அக்கறை செலுத்தி அவர்கள் வளர்த்திருப்பார்கள். சின்ன வயசுல எப்படி வளர்த்திருப்பாங்க, அந்த வளர்த்த அந்த உடம்பை ஆசிட்டை உளுத்தி அழிச்ச சம்பவங்கள்லாம் இருக்குது. ஏன்னா ஆசிட் ஊத்தாம செய்ய முடியாது, அல்லது ஆபரேஷன் பண்ணணும். எதுக்கு தேவையில்லாம தேவையில்லாமல் நம்முடைய உடம்பை என்ன செய்யக்கூடாது, காயப்படுத்துதல் என்பது கூடாது. மேனியை வந்து இறைவனிடத்திலிருந்து தரப்பட்டதுனால இந்த மேனியை நாம் வந்து பரிசுத்தமாக வைத்திருக்கணுமே தவிர இதை நாம் காயப்படுத்தக்கூடிய வேலையை செய்தால் கடவுளிடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. இதை அவங்க ஃபாலோ பண்ணலன்னு வைங்க, அது அவர்கள் குற்றம் தான். இஸ்லாத்தை ஒழுங்கா முழுசா படிக்கல, முழுசா தெரியல. முஸ்லிம்கள்ல இரண்டு சாரார் இருக்காங்க. பெயர் தாங்கி முஸ்லிம்கள் அப்படின்னு சொன்னா பிறக்கும் போது இஸ்லாத்துல பிறந்திருப்பாங்க. இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகளோ நம்பிக்கைகளோ அவருடைய உள்ளங்கள்ல ஆழமாக பதிந்திருக்கிறாரு. பதிந்திருக்காதவர்களுடைய செய்யக்கூடிய காரியங்கள் என்பது அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது முழுமையான ஈடுபாடு இல்லை என்று அர்த்தமாகுமே தவிர இஸ்லாத்தினுடைய செயல்கள் அந்த கட்டளைகளில சிறப்பு தான் இருக்கிறது என்பதை நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால பச்சை குத்துறது முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, முஸ்லிம் அல்லாதவர்களும் குத்தாமல் இருப்பது சிறந்தது. காலத்துக்கு அதான் ரொம்ப நல்லது. பிற்காலத்துல வயதான காலத்துல எல்லாம் ரொம்ப பலகீனமான நிலையை ஏற்படுத்தும் போது, உதாரணத்துக்கு அஞ்சு பத்து அஞ்சு பிள்ளைங்க இருக்கும், ஒரு பிள்ளை பேரை குத்திடுவோம், அந்த பிள்ளை காப்பாத்துறது கடைசி நேரத்துல இன்னொருத்தவங்க காப்பாத்த பச்சை பார்த்துட்டு பார்த்துட்டு குத்துவோம் நம்ம மேல வயசான காலத்துல. நீ மூத்த அக்கா பேரை மட்டும் குத்துனியே இல்லையா போடு அப்படின்னு நாலு போடு போடும். எதுக்கு அது தேவையில்லாத வேலை? மனசுல வச்சிருந்தா தெரியாது, உடம்புல வச்சா தெரிஞ்சிருமா இல்லையா? உடல்ல வைத்தால் உலகத்துக்கு தெரிஞ்சிடும், மனசுல வச்சா யாருக்கும் தெரியாது. அப்ப அது ஒரு நல்ல செயலாக பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். பச்சை குத்துதல் என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
الله أكبر الله أكبر.